Swaminathan Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வேலியே பயிரை மேய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். பாலுக்கு பூனையை காவல் வைக்கலாமா அப்படின்லாம் சில கிராம பகுதிகளில் வெள்ளந்தியா சொல்லுவாங்க. அப்படிதான் காவல்துறையில பல பேரு இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அண்மை காலமா காவல்துறை மேலேயே வரக்கூடிய கிரைம் ரிப்போர்ட்ஸ் நமக்கு தெள்ள தெளிவா காட்டுது. வேற ஏதோ துறைகள்ல யாரோ ஒருவர் தவறு செய்கிற பொழுது அதை நம்ம வெட்ட வெளிச்சமாக்குறோம், அதை பொதுமக்கள் வெளியில பேசுறோம், பெரிய விவாதத்துக்குள்ளாக்குறோம். ஆனா காவல்துறை நிறைய தவறுகள் செய்து கொண்டே இருக்காங்க. அவ்வப்போது காவல்துறையில இதுக்கு உடனடி நடவடிக்கை, தடாலடி நடவடிக்கை எடுத்திருந்தாலும் கூட சில சம்பவங்கள் இப்படியெல்லாம் கூட போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மிருகங்களாக செயல்படக்கூடிய சில பேர் இருந்தாங்களா, இருக்காங்களா, சில பேர் மாட்டிக்கிட்டாங்க, இன்னும் சில பேர் மாட்டாம கூட இருக்காங்களா அப்படின்னா நமக்குள்ள ஒரு பெரிய அதிர்வை, ஒரு பெரிய கேள்வியை ஏற்படுத்தும். அப்படிதான் திருவண்ணாமலையில் நடந்த ஒரு சம்பவம். இது கடந்த மாதம் நடந்த சம்பவமா இருந்தா கூட இன்றைக்கு இது ஏன் பேசு பொருளா இருக்கு, இன்னைக்கு ஏன் இதை எடுத்து நம்ம பேசுறோம் அப்படின்னா, இன்றைக்கு அந்த இரண்டு காவலர்கள் மேல குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கு. குண்டர் சட்டம் பத்தி உங்க எல்லாருக்கும் நன்றாக தெரியும். குண்டர் சட்டம் பொதுவாக பாய்ச்சப்பட்டால் ஒரு வருட காலம் ஜாமீன்ல கூட வெளியே வர முடியாது. கம்பல்சரியா ஒரு வருடம் ஜெயில இருந்தே ஆகணும். அதுக்கு மேல கணக்குகள் நடக்கும். ஏற்கனவே முந்தைய வழக்கல் தாய் வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வழக்குல அவங்களுக்கு வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ல அவர்கள் என்ன தண்டனையோ அதை தனியா அனுபவிப்பாங்க. ஆனா அதற்கு முன்பாக குண்டர் சட்டம் என்பது ஒரு மிக மிக மோசமான குற்றவாளிகளை அடைக்கப்படக்கூடிய ஒரு சட்டம். அந்த சட்டத்துக்கு கீழே திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தினுடைய அந்த போலீசார், ஏந்தல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தினுடைய போலீசார் இரண்டு பேர், அதாவது சுரேஷ்ராஜ், சுந்தர் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டு காவலர்கள் இப்பொழுது குண்டர் சட்டத்துல அடைக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்குதான் அதற்கான உத்தரவை. பொதுவாக குண்டர் சட்டத்துல ஒருவரை கைது செய்யணும்னா மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பரிந்துரை செய்வார். யாருக்கு பரிந்துரை செய்வாரு? மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு பரிந்துரை செய்வார். எஸ்பியினுடைய பரிந்துரையை ஏற்று கலெக்டர் அந்த உத்தரவை பிறப்பிப்பாங்க. சில இடத்துல கலெக்டருக்கு அந்த வேண்டாம், இது எதுக்குங்க குண்டாசன் தோணும். ஆனா அப்படி கூட தோணாம உங்க மேல குண்டர் சட்டம் போட்டே ஆகணும், இன்னும் ஒரு குண்டாஸ்லாம் பத்தாது இங்கிற மாதிரியான கேவலமான கேடுகட்ட நபர்களுக்கு இன்னும் 4-5 குண்டாஸ் கூட போடலாம். ஒரு குண்டாஸ் முடிஞ்சோன்னா அடுத்த குண்டாஸ் போடணும். அந்த அளவுக்கு மோசமான செயல்களை செய்த இரண்டு காவலர்கள் திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் இருந்த சுந்தர், சுரேஷ்ராஜ் என்கிற அந்த இரண்டு காவலர்களும் இன்றைக்கு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. வேலூர் மத்திய சிறையில ஏற்கனவே தாங்கள் செய்த தவறுகளுக்காக சிறையில் இருந்த இந்த இரண்டு போலீசாரும் இப்பொழுது குண்டர் சட்டத்தில் கூடுதலாக ஓராண்டு காலத்தை சிறையில் கழிக்க இருக்காங்க. யார் இந்த சுந்தர், யார் இந்த சுரேஷ்ராஜ், இந்த இரண்டு காவலர்களும் செய்த அந்த மிகப்பெரிய குற்ற செயல் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுதாக புரியும். பொதுவா காவல்துறையில எஸ்பி ஆபீஸ்ல இருந்து வழக்கமா ஒரு பத்திரிகை துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு குறிப்பு வரும், இரவு நேர ரோந்து பணி. இன்னைக்கு யாரெல்லாம் இரவு நேரத்துல ரோந்து பணியில இருக்காங்க, பிரஸ் என்ன செய்வாங்கன்னா அதை ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க, பரப்புவாங்க. போலீஸ்ல நீங்க வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சிருக்காங்க, போலீஸ் குரூப்ல கூட அதை பரப்புவாங்க. எதுக்குன்னா காமனா அந்த வழியா போற மக்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படலாம், ராத்திரி யாரு டியூட்டில இருக்காங்க, அந்த ஏரியா எஸ்ஐ யாரு, யாரு ரவுண்ட்ஸ்ல இருப்பா, ஹைவே பெட்ரோல் அப்படிங்கக்கூடிய அந்த வண்டியில யாரு போறா, இந்த விவரங்கள்லாம் சாமானிய மக்களுக்கும் தெரியணும். அவங்க ஏதாவது தேவைன்னா அவங்கள தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான், அந்த உயர்ந்த நோக்கத்துக்காக தான் இரவு நேர ரோந்து பணி அப்படிங்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தை தமிழ்நாடு காவல்துறை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இரவு நேர ரோந்து பணிக்கு போகக்கூடிய காவலர்கள் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு இரண்டு பெண்கள் கதறினாங்கன்னா நம்ப முடியுதா? அப்படி ஒரு குற்ற சம்பவம் தான் திருவண்ணாமலையில கடந்த மாதம் 29ஆம் தேதி நடைபெற்றது. அது இந்த மாதம் 29ஆம் தேதி அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. தங்களோட போலீஸ் வேலை அது எவ்வளவு பெரிய வேலையா நேசிச்சிருப்பாங்க, எவ்வளவு ட்ரைனிங்ஸ் போயிருப்பாங்க, எவ்வளவு தூரம் அதுக்காக மெனக்கெட்டிருப்பாங்க. அந்த வேலையை ஏற்கனவே அவர்கள் இழந்திருந்தாங்க. ஸோ அந்த வேலையை இழந்து இப்பொழுது அவர்கள் கம்பிகளுக்கு நடுவில் இருக்காங்க. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவை சேர்ந்த ஒரு தாயும் மகளும், அது அவருடைய வளர்ப்பு தாய், ஒரு இளம்பெண், இளம்பெண் என்கிற பொழுது ஒரு 25 வயதான ஒரு இளம்பெண். அவங்க திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு போகணும், அங்க திருவண்ணாமலையில போய் கிரிவலம் போகணும், திருவண்ணாமலையை வழிபட்டால் நாம் திரும்பிய பக்கமெல்லாம் வெற்றியா வரும், அதனால நான் திருவண்ணாமலைக்கு போகணும் அப்படின்னு விரும்பியிருக்காங்க. அப்ப விரும்புகிற பொழுது அவர்கள் எப்படி போகலாம் அப்படின்னா, நெல்லூர் அப்படிங்கக்கூடிய அந்த ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய நெல்லூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து அந்த தாயினுடைய மகன், இன்னொரு மகன், அவர் வந்து ஒரு வளர்ப்பு தாய் தான் அந்த பெண்ணுக்கு, அவருடைய உறவினர். அந்த உறவினர் வந்து ஒரு வண்டியில வர்றார். வண்டினா அது என்ன வண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழைத்தார், அதாவது வாழை விவசாயம் முடிந்தோன்னா வாழைகள்லாம் வெட்டுவாங்க. அந்த வாழையை வெட்டப்பட்ட அந்த வாழையை அவர்கள் சந்தைப்படுத்துறதுக்கு நெல்லூர்ல இருந்து திருவண்ணாமலை மார்க்கெட்டுக்கு வருது. அப்ப எப்படியும் அந்த வண்டி வரதானே செய்யுது, லோடு வண்டி வரதானே செய்யுது, மினி லாரி அது. அந்த மினி லாரி அப்படிங்கிறது ஒரு 407 மாதிரி, அதுலயே அந்த தாயையும் மகளையும் ஏத்திக்கிட்டு வர்றாங்க. இவங்களுக்கு தெரியாது எவ்வளவு பெரிய விபரீதங்கள் நடக்க காத்திருக்கு அப்படின்னு தெரியாது. இவர்களெல்லாம் உறவினர்கள் சேர்ந்து பேசி எடுத்து சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே நள்ளிரவு ஒரு 2:30 மணி இருக்கும். ஏந்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய ஏந்தல் அப்படிங்கக்கூடிய பகுதியில ஒரு பாலம், அந்த பாலத்தெல்லாம் தாண்டி அவர்கள் வராங்க. அந்த ரிங் ரோட்ல வருகிற பொழுது திடீர்னு இந்த ரெண்டு போலீஸ், சுந்தரும் சுரேஷ்ராஜும் கையில லத்தியெல்லாம் வச்சுட்டு டார்ச் லைட்லாம் அடிச்சுட்டு அங்கங்க ரோட்ல இருந்து வண்டிகளை மறிச்சு போற வர வண்டிகள் எல்லாம் பார்த்து எடுத்து செக் பண்ணி அனுப்புறாங்க. 2:30 மணிக்கு நல்ல சின்சியரான ஆபீசர்ஸ், ரெண்டு காவலர்களும் சேர்ந்து இந்த லாரியை மறிக்கிறாங்க. மறிக்கிற பொழுது அங்க இரண்டு பெண்கள் இருக்கிறத பாக்குறாங்க. உடனே அந்த சல்லாப போலீஸுக்குள்ள சல்லாபம் வெட்டி பார்த்துறது 25 வயதான இளம் பெண்ணை பாக்குறாங்க. இவர்கிட்ட துருவி துருவி கேட்கறாங்க லாரி டிரைவர்கிட்ட, யார் இவங்க, எங்க கூட்டு வர, எங்க இருந்து கூட்டு வரேன்? நான் அவர் தெளிவா இருக்கான், என்னுடைய உறவினர், இவர் என்னுடைய தாய், என் தாயினுடைய வளர்ப்பு மகள், நாங்க நெல்லூர்ல இருந்து வர்றோம், ஆந்திர மாநிலம், நான் திருவண்ணாமலைக்கு தானே போறதுனால அவங்க திருவண்ணாமலை கோயிலுக்கு வரணும்னு வந்திருக்காங்க. நான் 2:30 மணிக்கு இப்ப நான் திருவண்ணாமலை ஏந்தல் பகுதியை கிராஸ் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கோயில் வாசல்ல கொண்டு விட்டுருவேன். நடை திறந்த உடனே கடவுள் தரிசனம் செய்துருவாங்க, கூட்டம் இல்லாம சீக்கிரம் போனா நடை திறந்த உடனே தரிசனம் செய்துருவாங்க. நான் திரும்பி சரக்கெல்லாம் இறக்கிட்டு வருகிற பொழுது அவர்களை திரும்பி லாரியில பிக்கப் பண்ணிட்டு ஊருக்கு கூட்டு போயிடுவேன். அவர்கள் ஒரு குறைந்தபட்ச வழிபாட்டிற்காக வந்திருக்காங்க அப்படின்னா சொன்ன அப்படின்னாலும் கூட, அப்படிலாம் இந்த லோடு வண்டியில எல்லாம் பெண்கள்லாம் கூட்டு போக முடியாதுங்க, நீங்க இறங்குங்க, இறக்கி விடுங்க என்று அந்த இரண்டு பெண்களையும் வலுக்கட்டாயமாக அந்த சுரேஷும் அதே போன்று அங்க இருந்த காவலர் சுரேஷ்ராஜும் சுந்தரும் இறக்கி விட்டுருக்காங்க. இறக்கி விட்டது மட்டும் இல்ல, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பைக்ல இருக்காங்க. ஒரு ஆள் அம்மாவை ஏற்றுக்கொள்கிறார், ஒரு ஆள் அந்த 25 வயது இளம்பெண்ணை ஏற்றுக்கொள்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு சொல்றாங்க, நாங்களே உங்களை வந்து திருவண்ணாமலை கோயில் வாசல் விட்டுறோம், இந்த மாதிரிலாம் வந்து மினி லாரியில எல்லாம் ஏற்றி அனுப்ப முடியாது, அதெல்லாம் சட்டத்துல இடம் கிடையாது, இது தார் வண்டி, வாழைத்தாரம் மட்டும்தான் ஏத்தணும், இப்படிலாம் பெண்கள்லாம் கூட்டு போனீங்கன்னா அன்சேஃப். யாரு சொல்றா? காக்கி சட்டை அணிந்து காக்கி யூனிஃபார்ம் பேண்ட் போட்டு ஒரு ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு இருக்கக்கூடிய அக்மார்க் போலீஸ்காரர் தன்னுடைய சட்டையில இங்க பட்டன் குத்தப்பட்டிருக்கிறது. என்ன பட்டன்? அவருடைய பெயர் பலகை பொறிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவருடைய பெயர் சுந்தர் என்றும் ஒருவருடைய பெயர் சுரேஷ்ராஜ் என்றும் பொறிக்கப்பட்டிருக்கு. கையில லத்தி வச்சிருக்காங்க. போலீஸ் வண்டியில வந்திருக்காங்க. வண்டியில போலீஸ் எழுதியிருக்கு. ஒன்னா டிரைவரும் நினைக்கிறார், ஓஹோ போலீஸ் தானே, சரி ஒண்ணும் இல்ல, நல்ல விஷயம் தானே சொல்றாங்க, அவர்களே கொண்டு கோயில விட்டுறேன் தானே சொல்றாங்கன்னு இவர் கோயிலுக்கு செல்வார்கள் என்று நம்பி அந்த டிரைவரும் இறக்கி விட்டுட்டு போறாரு. ஆனால் அந்த வண்டியை அவர்கள் அப்படியே ஏந்தல் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்குள்ள கொண்டு போய் ஆள் அரவம் இல்லாத பகுதியில அந்த தாயை அடித்து துன்புறுத்தி வண்டியிலிருந்து கீழே தள்ளி ஒரு குழியிலே கீழே தள்ளி விட்டு விட்டு அந்த இளம் பெண்ணை துள்ள துடிக்க பாலியல் வன்மத்திற்கு உள்ளாக்கியிருக்காங்க. ரெண்டு மிருகத்தனமான காக்கிகள். இந்த காக்கி சட்டை, அந்த காக்கி பேண்ட், அந்த காவல்துறையினுடைய அந்த முத்திரை எல்லாம் அங்கே இவர்கள் செய்கிற அத்துமீறல்களுக்கு தவறுகளுக்கு சாட்சியாக அந்த இடத்தில் துயிலுரியப்பட்டு அந்த இடத்துல இருந்துச்சுன்னா, இது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்படியான மிருகங்கள் இத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்காங்கல்ல. இந்த சம்பவத்தில் அவர்கள் அகப்பட்டு கொண்டாங்க. அகப்படாம எத்தனை குற்றம் செய்தாங்க யாருக்கு தெரியும், யாருக்கு வெளிச்சம்? அப்ப இந்த சம்பவத்தை காலையில் அங்கு கூலி வேலைக்கு வருகிற தொழிலாளர்கள் பாக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் தெலுங்கு தான் தெரியும், தமிழ் தெரியாது. சுந்தர தெலுங்கினில் பாட்டி சேர்த்தால் அப்படின்னு நம்ம மகாகவி பாடியிருப்பார். இவர்கள் ரெண்டு பேரும் தெலுங்கு தான் தெரியும், தமிழ் தெரியாது. அந்த மக்கள் என்ன என்னன்னு தோன்றுகிற பொழுது இரண்டு காவலர்களால் தன் மகள் வேட்டையாடப்பட்டதும் காமுகப்படுத்தப்பட்டதும் பாலியல் வன்மத்துக்கு உள்ளாக்கப்பட்டதையும் அந்த பெண் சொல்ல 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 சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அழுகுறாங்க. உடனே அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி அங்க வர்றாரு, ஸ்பாட்டுக்கு வர்றாரு. இவர்கள் கொண்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. இந்த இரண்டு காவலர்களும் இப்பொழுது ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தாங்க, பணியிலிருந்து நிரந்தர நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. இப்பொழுது சிறையில் இருந்த அவர்களுக்கு, வேலூர் மத்திய சிறையில் இருந்தவர்கள் மீது இன்றைய நாள்ல 29ஆம் தேதி சம்பவம் நடந்து ஒரு மாதங்களுக்கு பின்பு இன்றைக்கு 29 அக்டோபர் 29ஆம் தேதி அந்த இருவர் மீதும் குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. காவல்துறையில எப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறாங்க, யாரை நம்புறது?
இரவு நேர ரோந்து பண்ணின்னு நீங்களே தானே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நம்பர் அறிவிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு காமுகமான காவலர்கள் இருந்தாங்கன்னா அந்த பெண் எப்படி தைரியமா தொடர்பு கொள்வாங்க? எப்பொழுது நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கும் தெரியுமா? ஒரு பெண் நள்ளிரவு 12 மணிக்கு தன்னுடைய ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொண்டு சுதந்திரமாக என்றைக்கு போய்விட்டு வருகிறார்களோ அன்றைக்கு தான் சுதந்திரம் கிடைக்கும்னாரே காந்திஜி. அந்த காந்தியினுடைய படத்தை ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் வாய்மையை வெல்லும் ஒட்டி வச்சிருக்கீங்களே, அதை ஏன் அவர்களுடைய மனதில் நிறுத்தல? காவல்துறையினருக்கு பண்பு பயிற்சியோ, ஒழுக்க பயிற்சியோ, அறிவார்ந்த பயிற்சியோ, சித்தாந்த பயிற்சியோ, ஒழுக்க கூறுகளுக்கான பயிற்சியோ கொடுக்காத வர காவல்துறையிலும் குற்றங்கள் உண்டு, காவல்துறையிலும் குற்றவாளிகள் உண்டு. குற்றங்கள் களையப்படட்டும், நிம்மதியான நல்லவர்கள் நிறைந்தவர்களாக தேசம் மலரட்டும். நன்றி, வணக்கம்.